Hello viewers, இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இட்லி பொடி ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். நான் கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். நான் ஒரே பாத்திரத்தில் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து அளவு எடுத்துக்கிறேன். இதில் நான் அரை கப் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கலர் சேஞ்ச் ஆகி வரணும், பொன்னிறமாக மாறணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்து உளுந்து சேர்க்கணும். நம்ம எடுத்த அதே கிண்ணத்துலேயே வந்துட்டு நம்ம எல்லா அளவுகளையும் நம்ம அளந்துக்கணும். இப்போ நம்ம உளுந்து வந்து முக்கால், அந்த எடுத்தது வந்து அரை கப் எடுத்தோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, இது வந்து முக்கால் கப் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதையும் வந்து நல்லா உளுந்து வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும், கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ அதையும் வந்து தனியாக அதே பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ அடுத்து இதே கடாயில் நம்ம வந்து ஒரு 4 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும் அப்படின்னா இன்னும் 1-2 மிளகாய் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பூண்டு வந்து நம்ம வதக்க வதக்க நல்லா கிறிஸ்பியாகி வந்துடும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம இதில் கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை வந்து அது வாசனைக்காக தான், நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலையும் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதில் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க. அதே மாதிரி சீரகம் கரிஞ்சிராமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் கடைசியாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அடிகனமான பாத்திரம் தானே எடுத்திருக்கோம், இது வந்து கொஞ்சம் ஹீட் தாங்கும். அதனால் அடுப்புனா ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இப்போ வந்து லைட்டாக அந்த சூட்லேயே வந்து பெரட்டியாச்சு. இப்போ இதை இப்படியே வச்சிடாதீங்க, இதையும் வந்து அதே பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம இந்த பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு வந்து முதல்ல அந்த மிளகா வத்தல், கருவேப்பிலை, அந்த அது இருக்கு இல்லைங்களா, அந்த செட்டு வெள்ளை பூண்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அரைச்சிருங்க. அதுக்கப்புறமா நம்ம உளுந்து கடலைப்பருப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்துட்டு, அப்புறம் மீதி இருக்க எல்லா பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் அரைச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா அந்த ஹீட்டு போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நல்லா தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த இட்லி பொடி வந்து கெட்டு போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.